அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. சொல் வேறு செயல் வேறு என்று உள்ளவர்களின் நட்பு கனவில் கூட ஒருவருக்கு இன்பத்தை தராது என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்று டெஸ்ட் நம்பர் 591, சரிங்களா? இதில் TAMIL MODEL EXAM 6. இது நம்ம பெஸ்ட் அகாடமியில் நடக்கக்கூடிய 6வது ஃப்ரீ மாடல் எக்ஸாம், சரிங்களா? எல்லாருக்குமே ஃப்ரீ தான். இதனுடைய லிங்க் வந்து நம்ம யூடியூப் சேனலில் பெஸ்ட் IAS academy Pattukkottai அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போஸ்ட்டில் இருக்குது, சரிங்களா? நீங்கள் ஆன்லைனில் டெஸ்ட் எழுதி பழகலாம், ஓகேவா? ரைட்டு. இப்போது இது நம்ம பயிற்சி மையத்தோட விளம்பரம். இதில் நம்ம தமிழில் நியூ சிலபஸ் படி அமைந்த ஒரு 100 வினாக்களை பார்க்கலாம், சரிங்களா? இதை எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம்னா, படிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது முழு நேர படிப்பில் இருப்பீங்க. முழு நேரமாக படிக்கின்ற பொழுது எப்பொழுது சற்று ஓய்வு தேவைப்படுகிறதோ அப்பொழுது இதை நீங்கள் பார்க்கலாம். அப்படி நீங்கள் விசுவலாக பார்க்குறதுக்கு உங்களுக்கு முடியலை அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் ஆடியோவாக கேட்டுக்கலாம், சரிங்களா? பக்கத்தில் வச்சு கூட வேறு ஏதாவது வேலை செய்து கொண்டு கூட நீங்கள் இந்த ஆடியோவை கேட்கலாம். இது ஒரு நல்ல ரிவிஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சீரிழமை, சீரிழமை இதற்கான இதை எப்படி பிரித்து எழுதுவது என்றால் சீர் ப்ளஸ் இளமை, சீர் ப்ளஸ் இளமை, சீரிழமை, ஓகேவா? அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி நிலைமொழி ஈற்றில் உள்ள மெய் வருமொழி முதலில் உள்ள உயிரோடு சேர்ந்து இரு ப்ளஸ் ஈரியா மாறி சீரிழமையாக மாறியது. சீரிழமை இல்லைன்னா சீர்மை ப்ளஸ் இளமை அப்படின்னு சொல்லி போடலாம். தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்க அப்படின்ட்டு இருக்கு, சரிங்களா? இதில் இலக்கியம் இலக்கு ப்ளஸ் இயம் இது சரி. செம்மொழி செம்மை ப்ளஸ் மொழி இதுவும் சரி. தமிழ் மொழி தமிழ் ப்ளஸ் மொழி இதுவும் சரி, சரிங்களா? வேரூன்றிய வேர் ப்ளஸ் ஊன்றிய இது வந்து தவறு. அப்போ ஆன்சர் என்ன? டெல்லி, சரிங்களா? தவறானதான் கேட்டிருக்காங்க. இதில் தான் நம்ம ரொம்ப அந்த சில்லி மிஸ்டேக்குன்னு சொல்லுவோம். இதை தான் மிகுந்த அக்கறையோடு கவனிக்கணும், சரிங்களா? தவறானது கேட்குறாங்களா சரியானது கேட்குறாங்களா? சந்திப்பிழையற்ற தொடரை கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லி இருக்குது. அதில் தமிழில் கொஸ்டின் பாருங்களேன், அதில் என்ன இருக்குது பாருங்கள். தமிழில் முதன் முதலாக சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் சிறந்த காப்பியங்களாக ஆக அப்படின்னா அந்த இடத்துல வல்லினம் மிகணும், சரிங்களா? இதில் இல்லை, இதில் இல்லை, இதில் மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? தமிழில் முதன் முதலாக சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் சிறந்த காப்பியங்களாக தோன்றின. அப்போ ஆன்சர் என்ன? சி, ஓகேவா? Answer C. சந்திப்பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. 1 மினிட். இதற்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, கடுகை துளைத்து ஏழ் கடலை புகட்டி புகட்டி குறுகத் தரித்த குரல். இதுதான் சி தான் ஆன்சர், சரிங்களா? Okay, just 1 minute.
குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. இங்கே பாருங்க, இது குறில் ஓ, இது ஓ, உ உ, சரிங்களா? ஆ ஆ. ஆனால் மக்கள் மா மா அப்படின்னு வந்திருக்கணும். ஆனால் மக்களுக்கு அடுத்து ஆனா வருது, அதனால் இது தவறான இணை. சரிங்களா? அப்புறமேல குறில் நெடில் வேறுபாடறிந்து வேறுபாடறிக அப்படின்றாங்க. கொல் கோல். இதில் கொல் என்றால் பெறுவது, கோல் என்றால் விண்மீன். சரிங்களா? கொல் என்றால் பெறுவது, கோல் என்றால் விண்மீன். Option A. 1 minute, ரொம்ப ஸ்பீடாக பார்த்துடலாம். ஓகே, இப்போ பாருங்கள். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. பரி, பரினா என்னங்க? குதிரை. இந்த ரீ போட்டால் குதிரை. சரிங்களா? இது பரினா பிடுங்குதல், வல்லின ரீனா போட்டால். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். கரை, கரை என்றால் குளக்கரை, அந்த குளத்துக்கரைன்னு சொல்லுவோம்ல அது. கரை என்றால் களங்கம் ஏற்படுவது. டெல்லி ஆன்சரு. தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துகள் மட்டும் இணை எழுத்துகள் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த எழுத்துக்களுக்கு மட்டும் இணை எழுத்துக்கள் அல்ல, இணை எழுத்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்லணும். கொஷின் வந்து எப்படின்னா, தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்ன ஆன்சரு? ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. இணை எழுத்து என்பது தங்கம், இங்குக்கு பக்கத்தில் கா வருது. அப்போ இங்கு இக்கு வந்து எப்பொழுதுமே இணை எழுத்துக்கள். சரிங்களா? மஞ்சள், இஞ்சி, சா, இது இணை எழுத்து. ஸோ இந்த மாதிரி. ஓகே, அதே மாதிரி நெடில் எழுத்து அப்படின்னா காவுக்கு கா, கீ கி கீ, அந்த மாதிரி. சரி, ஆவண்ணாவுக்கு ஆனா, குறில் எழுத்து வருவது. சரி, தற்போது பயன்பாட்டில் இல்லாத சுட்டெழுத்து எது? உ. சரிங்களா? மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஏ. சரிங்களா? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு சொன்னால் முருகன் அவர்கள் அருகில் சென்றார். சி தான் ஆன்சர். முருகன் அவர்கள் அருகில் சென்றார், சி ஆன்சர். சரிங்களா? அடுத்தது என் தங்கை பரிசு பெற்றாள், டெல்லி ஆன்சர். சரிங்களா? ஒன்.
அடுத்தது எழுப்பி இச்சொல்லின் வேர் சொல்லை காண்க. எழுப்பி அப்படின்னா என்ன? ஏ, அதாவது எழு. சரிங்களா? எழுப்பிக்கு என்ன வேர்ச்சொல்? எழு. துடை என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று எழுதுக. வினைமுற்று பாருங்க, துடைத்தான், துடைத்தல், இது வந்து தொழிற்பெயர், துடைத்த பெயரெச்சம், துடைத்து வினையெச்சம். பொறு என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் இணையும் பெயரை தேர்ந்தெடுக. பொறுத்தவர், டெல்லி. அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? பொறுத்தல் தொழிற்பெயர், பொறுத்தான் வினைமுற்று, பொறுத்து வினையெச்சம். பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக. வான்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். ஆச்சரியம்னா என்ன? வியப்பு. அடுத்தது சரியான தமிழ் சொல்லை தேர்க. விவாகம், விவாகம் என்றால் திருமணம். அரிசி, அரிசி என்னும் தமிழ் சொல் ஒரைசா என எம்மொழிக்கு சென்றது என்றால் கிரேக்க மொழிக்கு சென்றது, கிரேக்கம். அடுத்தது பரவி என்றால் நல்லா அகன்று விரிந்திருப்பது. சரிங்களா? அப்போ எதிர்ச்சொல் என்ன? சுருங்கி. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. இரத்தல், இது வந்து ஒத்தக்கொம்புரானா. சரிங்களா? இது வல்லினரானா, இது இடையினரானா. சரிங்களா? இரத்தல் என்றால் என்ன பொருள்? கையேந்துதல், கேட்டு, அதாவது யாசித்தல், பிச்சை எடுத்தல் மாதிரி. இரத்தல்னா மரணம் தான். சரிங்களா? வல்லினரானா போட்டால் மரணம். மை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து மை என்றால் கருநிறம். மை என்றால் என்ன? கருநிறம் என்பது பொருள். ஓகேவா? அப்புறமேல ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கடி, கடி என்றால் காவல், அதே மாதிரி விரைவாக. இது ஒரு உரிச்சொற்று, இது ஒரு உரிச்சொல். சரிங்களா? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. விலை, விலை, குண்டுலை, அப்புறமேல நல்லகரம் சொல்லுவாங்க. ஸோ அந்த இது ரைட். இப்போ விலை என்றால் என்ன? பொருளின் மதிப்பு. விலை என்றால் என்ன? உண்டாக்குதல். ஆன்சர் பாம்பே. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள். அறிவியல் அறிஞர்கள் சாதனை படைத்தனர். அப்போ சாதனைக்கு என்ன? வரலாறு, வரலாறு படைத்தனர். சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்வு செய்க. சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்வு செய்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் சரியா இருக்கு, பாம்பே. புடைத்தென்னார் பிரித்து எழுதுக. புடைத்து பிளஸ் என்ஆர், டெல்லி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சண்டு, சருகு, தாள் இவை குறிக்கும் சொல்லு வந்து இலை வகை. சண்டு கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க, கடலை கொடி இருக்கு இல்லையா, அதெல்லாம் சண்டுன்னு கூட சொல்லுவாங்க. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் வந்து ஆறு என்பது பொருந்தா சொல்லு. சரிங்களா? பசு, வடு, கரு அப்படிங்கிறாங்க. ஸோ ஆறு என்பது பொருந்தா சொல்லு. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் கா கா, கி கி, கூ கூ, கே கே, கை, கோ கோ, இது உங்களுக்கு தெரியும். அப்போ ஆன்சர் சி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒரு பொருட்பன்மொழி சொல்லை தேடுக. பன்மொழி சொல்லை தேடுக அப்படின்னா மீமிசை ஞாயிறு. இது உயர்ந்த கட்டடம், மேல் பகுதி, மையப்பகுதி, இதெல்லாம் அது கிடையாது. சரிங்களா? ஒரு பொருட்பன்மொழி கிடையாது. நம்ம வீடியோ தமிழ் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா தமிழில் வந்து ஒரு பொருட்பன்மொழி போட்டிருப்பேன், பாருங்கள் தேவைன்னா. இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. அரண். அரண் என்றால் பாதுகாப்பு, அரண் என்றால் கோட்டை. சரிங்களா? அடுத்தது பேச்சு வழக்கிற்கு ஏற்ற எழுத்து வழக்கு சொற்களை எழுதுக. அவனை கூட்டிட்டு வர்றேன், அவனை கூட்டிக் கொண்டு வருகிறேன். So answer C. சொல்லும் பொருளும் பொருந்தியுள்ளது எது? இதில் அல்லல் என்றால் சேறு என்பது மட்டும் பொருந்திருக்கு. சரிங்களா? ஓகே. புல்லுனா பறவை, இங்கே புல்லுனா தாவரம்னு இருக்கு. காந்தியடிகள் டேஸ் போற்ற வாழ்ந்தார். காந்தியடிகள் வையம், வையம்னா உலகம், வையம் போற்ற வாழ்ந்தார். ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. கோவன் புத்தூர், அது கோயம்புத்தூர். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை கண்டுபிடிக்க. தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம் சிலப்பதிகாரம். சரியாக தான் இருக்கு ஏ. ஸோ ஏ சரி. இரு சொற்களை இணைத்து சரியான புதிய சொல் அமைக்கப்பட்ட தொடரை தேடுக. மழை, பூ, பொன், வான், மேகலை, மணி, மேகம், செய். இதில் ரெண்டு ரெண்டு சொல்லை இணைத்து ஒரு சொல்லை உருவாக்கணுமா? அதில் மணியையும் மேகலையும் இணைத்து மணிமேகலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வானையும் மலையும் இணைத்து வான்மலை, பூவையும் மணியும் இணைச்சு பூமணி. சரிங்களா? ஆப்ஷன் பாம்பே. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வலசை போதல், பறவைகள் இடம்பெயர்தல், பாம்பே வலசை போதல் எனப்படும். பல பொருள் தரும் ஒரு சொல்லை தேர்ந்தெடுக்க. உள்ளம், வீடு, இடம் குறிப்பது. உள்ளம், வீடு, இடம், இது வந்து குறிப்பது வந்து அகம். சரிங்களா? அன்பகம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அகம். வீடு, வீட்டுக்கு இன்னொரு பேர். ரேஷனல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக. பகுத்தறிவு. அப்புறமேல ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கிராஃப்ட். கிராஃப்ட் என்றால் கைவினை பொருட்கள். கிராஃப்ட் என்றால் கைவினை பொருட்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. ரினைசன்ஸ். ரினைசன்ஸ் என்றால் மறுமலர்ச்சி. மறுமலர்ச்சி, ரினைசன்ஸ்.
டெர்மினாலஜி, டெர்மினாலஜி டேர்ம்னு சொல்கிறோம் இல்லையா? டேர்ம்னா வார்த்தைன்னு சொல்லுவோம். ஸோ டெர்மினாலஜி, டெர்மினாலஜினா கலைச்சொல். கிளாசிக்கல் லிட்ரேச்சர், கிளாசிக்கல் லிட்ரேச்சர் என்றால் என்ன? செவ்விலக்கியம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. ஃபேக்ஸ் தொலை நகல் இயந்திரம். சி. அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. பர்சனாலிட்டி ஆளுமை. கலைச்சொல்லறிக. ஹீரோ ஸ்டோன் நடுகல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஸ்மார்ட் போன் திறன்பேசி. ஃபிக்ஷன் என்னும் சொல்லின் தமிழ் சொல் புனைவு. ஃபிக்ஷன் புனைவு. முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். Answer C. முறையான தொடர் அமைப்பினை கண்டுபிடிக்க. இதில் தமிழரின் வீர விளையாட்டு, தமிழர்களின் வீர விளையாட்டு, தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். டெல்லி. படித்து பார்த்தாலே தெரியும். சரிங்களா? ஓகே. அடுத்தது எவ்வகை தொடர் என கண்டறிக. நம் நாட்டுக்கொடி தலைமையாசிரியரால் ஏற்றப்பட்டது. செயப்பாட்டு வினை. எவ்வகை தொடர் என கண்டறிக. வயலில் ஆடுகள் மேய்ந்தில. எதிர்மறை தொடர் மேய்ந்தில. பொருத்தமான காலத்தை சுட்டுக. கண்மணி நாளை பாடம் படிப்பாள். எதிர்காலம். கொடுக்கப்பட்ட சொற்களுள் சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுக்க. கழுதை குட்டி, கீரிப்பிள்ளை, சிங்கங்குருளை. எல்லாம் சரியானது எது? சிங்கக்குருளை. சரிங்களா? மான்கன்று, கீரிப்பிள்ளை, கழுதை குட்டி. ஸோ ஆன்சர் என்ன? 56க்கு பாம்பே. சிங்கக்குருளை தான் சரி. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஒளிமரபு. யானை பிளிரும், யானை பிளிரும். மரபு பிழை, வினைமரபு. சோறு உண்டான், சோறு உண்டான். சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. முள், முள் என்றால் புதர், முட்புதர் என்று சொல்வோம். கீழ்கண்டவற்றில் சரியான நிறுத்தற்குறிகள் இடம்பெற்ற தொடர் எது? இதில் அந்தோ இயற்கை அழிகிறதே, இது பர்ஃபெக்டாக இருக்குது. அந்தோ இயற்கை அழிகிறதே ஆச்சரியக்குறியோடு. நிறுத்தற்குறிகள் எது சரியானது? தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. இங்கே பாருங்க, இது சரிதான், டெல்லி. ஓகேவா?
அதே மாதிரி பாம்பேயும் கிட்டத்தட்ட சரியாக தான் இருக்குது. தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது அப்படி சொல்லலாம். ஓகேவா? அந்த இடத்துல கூட கமா தேவையில்லை. வளர்ந்தது இந்த இடத்துல இது இருக்கக்கூடாது. எது இருக்கக்கூடாது? ஆச்சரியக்குறி இருக்கக்கூடாது. ஃபுல் ஸ்டாப் தான் இருக்கணும். அதனால் ஆச்சரியக்குறி இல்லாட்டி அது சரி. ஓகேவா? ரைட். சரியான கூட்டு பெயரை தேர்வு செய்க. புல் என்றால் புற்கட்டு. மரபு பிழை அற்றதை எடுத்து எழுதுக. இதில் கூடை முடைந்தான் சரி, சோறு உண்டான், அம்பு எய்தினான், பால் பருகினான் என்று வர வேண்டும். மரபு பிழையுள்ள தொடரை தேர்ந்தெடுக்க. பிழை உள்ள தொடர். ஆணிரை கவர்ந்தார் சரிதான். புறா குணுகத்தான் செய்யும், கூகை குளறத்தான் செய்யும், சேவல்கள் எப்போதுமே கூவும், கோழி தான் கொக்கரிக்கும். அப்போ பிழை உள்ள தொடர் வந்து டெல்லி. பறவை சரியான இளமை பெயரை காண்க. பறவை குஞ்சு, அப்புறமேல பார்ப்பு. பார்ப்பு என்றாலும் பறவைகளின் இளமை கால பெயர் தான் என்று சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகிறது. அதனால் குஞ்சு பார்ப்பு இரண்டுமே சரி. ஸோ ஆன்சர் வந்து டெல்லி. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். டச் ஸ்கிரீன் என்றால் தொடுதிரை. சரியான கலைச்சொல் வாலண்டியர். வாலண்டியர்னா யாரு? தன்னார்வலர். ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். ஹியூமானிட்டி மனிதநேயம். ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிக. இ புக். இ புக் என்றால் மின்னூல். ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிக. வௌவல். வௌவல் என்றால் உயிரொலி. வௌவல் என்றால் உயிரொலி. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை தருக. டையிங் சாயம் ஏற்றுதல். கலைச்சொல் அறிதல். ஆன்டிபயோட்டிக் என்றால் நுண்ணுயிர் முறி. முக்கியமான ஒரு வேர்டு. கலைச்சொல் அறிக. Ancient literature. Ancient literature என்றால் பண்டைய இலக்கியம். ஆன்சியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம். கலைச்சொல் அறிக. கேபினட். கேபினட் என்றால் அமைச்சரவை. கம்யூனிசம். கம்யூனிசம் என்றால் பொது உடைமை. பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக. சான்றோர் கூறும் உபதேசங்கள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவை. பிறமொழி சொல் என்ன? அறிவுரைகள். உபதேசத்துக்கு இது வந்து அறிவுரைகள். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சைபர் ஸ்பேஸ். சைபர் ஸ்பேஸ் என்றால் இணையவழி. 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 பிறமொழி சொல்லற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. இதெல்லாம் படித்து பார்த்தாலே தெரியும். பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வரச் சொன்னார்கள். இது சரி. டிட் ஃபார் டட் பழமொழி யானைக்கும் பானைக்கும் சரி. Tit for tat. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கம்ப்யூட்டர் கணினி.
பத்தியை படித்து விடை எழுதுக. நலமான உடலுக்கு 2 வேளை சிற்றுண்டியும் ஒரு வேளை நிறைவான உணவும் போதுமானது. காலை உணவை தவிர்த்தல் கூடாது. இரவெல்லாம் வெற்றுக்குடலுடன் இருந்து உடலுக்கு குளிர்ச்சியான உணவு மிகவும் நல்லது. மதிய உணவில் காய்கறிகள், கீரைகள் ஆகியவற்றை அதிக அளவு சேர்த்து கொள்ள வேண்டும். அரிசி உணவை அளவாக உண்ண வேண்டும். மிகுதியான காரத்தையும் உப்பையும் தவிர்க்க வேண்டும். சரியான நேரத்திற்கு உணவை உட்கொள்ள வேண்டும். இரவு எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவையே உடல் நலம் பேணும் வழிமுறைகளாகும். நலமான உடலுக்கு எத்தனை வேளை சிற்றுண்டி உண்ண வேண்டும் என்று கேட்கிறார்கள். 2 வேளை. பாராகிராஃபில் இருந்த பதில் 2 வேளை. அப்புறமேல இரவெல்லாம் வெற்றுக்குடலுடன் இருந்த உடலுக்கு எவ்வகை உணவு சிறந்தது? குளிர்ச்சியான உணவு தான் சிறந்தது. அது அதில் தான் இருக்குது. அடுத்தது, வேலியே பயிரை மேய்ந்தது போல உவமை கூறும் பொருள் எது? வேலியே பயிரை மேய்ந்தது போல, இது கடமை தவறுதல். உவமையால் விளங்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினை. பழமொழி கூறும் பொருள் தெளிக. உட்பிட்டவரை நன்றி மறவாமை. உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். அந்த பத்தியில் இருந்துச்சு இல்லையா, அந்த பத்தியிலிருந்து இந்த விடை. உணவில் அதிக அளவு சேர்க்க வேண்டியவை எவை என்றால் காய்கறிகள், கீரைகள், காய்கறிகள் சொல்லியிருந்தாங்க. இதில் நம்ம இப்போ காய்கறி மட்டும் சொல்கிறோம். சரிங்களா? காய்கறிகள். சரியான ஈற்றடியை தேர்க. ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். ஸோ ஆன்சர் பாம்பே, பொன்றும் துணையும் புகழ். சிறு எறும்பும் அதன் கையினால் என் சான் உடையதே என்றவர் யார்? ஔவையார். ஔவையார். பழியில்லா மன்னன் யார்? எது போற்றும்படி வாழ்வான்? யார் போற்றும்படி பழியில்லா மன்னன் யார் போற்றும்படி வாழ்வார்கள் என்றால் நூல்கள் போற்றும்படி வாழ்வார்கள். நூல்கள். சரிங்களா? பழியில்லா மன்னன் நூல்கள் போற்றும்படி வாழ்வார். 10 வயதுக்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் யார் என்றால் வள்ளலார். வள்ளலார். பிராகுயி முதலிய வடபுல மொழிகளுக்கும் தாயாக விளங்குவது தமிழே என்று கூறியவர் டாக்டர் கால்டுவெல். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடற் கொள்ள என கூறும் நூல் சிலப்பதிகாரம். என கூறும் நூல் சிலப்பதிகாரம். பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் என்னும் சொற்கள் எப்பகுதியை சார்ந்தவை என்றால் நாஞ்சில் நாடு. நாஞ்சில் நாடு, கன்னியாகுமரி பக்கம் வச்சுக்கலாம். தம் வாழ்க்கை வரலாற்றை என் சரிதம் என்னும் பெயரில் ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதியவர் உ.வே.சா. உத்தமதானபுரம் வேங்கட சுப்பையர் மகன் சாமிநாதன், உ.வே.சா. 99 வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெறும் நூல் குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு.
அதில் 96 பூக்களுடைய பேர் தான் கிடச்சிருக்கான். 3 பூக்கள் தானே என்று விட்டு விடாமல் உவேசா அதனை பலகாலம் தேடி திரிந்து அந்த 3 பூக்களின் பெயர்களையும் அறிந்தது பிறகு தான் அந்த நூலை வந்து குறிஞ்சிப்பாட்டு நூலை அச்சில் வார்த்தார் என்று நமது நூல்கள் சொல்கிறது, பாடநூல்கள். தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யார்? தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். திராவிடம் என்னும் சொல் தமிழில் இருந்து உருவானது என்று கூறியவர் யார்? ஈராஸ் பாதிரியார். ஈராஸ் பாதிரியார். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? பாரதிதாசன். கண்ணதாசனின் படைப்புகளில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற புதினம் எது? சேரமான் காதலி. சேரமான் காதலி. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ரிவிஷனாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.